Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். பருப்பு முருங்கைக்கீரையெல்லாம் போட்ட சாம்பார். முருங்கைக்கீரை வந்து அயன் நிறையா கொடுக்கக்கூடிய ஒரு கீரை. பருப்பு வந்து உங்களுக்கு தெரியும் ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சாம்பாருக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் ஒரு தக்காளி. என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். பருப்பு வந்து நான் வேக வச்சு ப்ரெஷர் குக்கர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா. இது வந்து முருங்கைக்கீரையை இலையெல்லாம் எடுத்து கிள்ளிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறதுக்காக சோக் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை தனியாகவே குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாம்பாரில் ஆட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன டிப்பு, அவங்க வந்து எதனால் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் நான் அப்படி பண்ண மாட்டேன். அதுக்கு என்னென்னா, நீங்கள் தனியாக ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல எனக்கு. அந்த தண்ணியை வந்து சாம்பார்லேயே ஊற்றிட்டிங்கன்னா பெட்டர். இல்லைன்னா அதில் இருக்கிற அந்த சத்தெல்லாம் அந்த தண்ணி வழியாக வெளியில் போயிடும் நீங்கள் தனியாக குக் பண்ணி எடுத்தீங்கன்னா. அண்ட் இன்னொன்று, நீங்கள் தனியாக குக் பண்ணிவிட்டு போடும்போது இயற்கையாகவே முருங்கைக்கீரைக்கு துவர்ப்பு சக்தி உண்டு. ஸோ கீரை வந்து துவர்க்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். அதனால் வந்து நீங்கள் முருங்கைக்கீரையை அலம்பி எடுத்து வச்சுட்டு சாம்பார்லாம் கொதிச்சதுக்கு அப்புறமா சாம்பாரை இறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இந்த இலையை அதில் ஆட் பண்ணிவிட்டு கீரையை ஆட் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முருங்கைக்கீரை வெந்துடும். அண்ட் அதில் கிடைக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே வந்து சாம்பார்லேயே இறங்கிடும். ஸோ வாங்க சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அண்ட் ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் அதில் போட்டுட்டேன். இங்கே வந்து பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீரைனாலும் ஓகே, இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணாலும் இப்படி குறுக்க கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். நான் இப்படி போட்டிருக்கேன். இப்போது இதில் வந்து கரைச்ச புளி தண்ணி, அதுக்கப்புறம் அதில் உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி போட போகிறோம். இப்போது இந்த புளி தண்ணியை நான் இதில் விட்டுக்கிறேன். புளி வந்து ரொம்ப புளிப்பு கொஞ்சமாக எடுத்தாலே நல்லா புளிப்பு கொடுக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நார்மலான புளினா நீங்கள் லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த ஒரு புளி இது இருக்கு இல்லையா, அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரே ஒரு புளி தான் எடுத்திருக்கேன். ஒரு புளியும் கொஞ்சமாக இவ்வளோண்டு ஒரு புளி விழுதும் எடுத்து கரைச்சி இதில் விட்டுருக்கேன்.
ஸோ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது இந்த புளி தண்ணியும் ஊற்றியாச்சு நம்ம. இதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கல்லுப்பு முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பே சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஸோ கல்லுப்பு கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறமா சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு மிளகா, பச்சை மிளகா கீரி போட்டிருக்கிறதுனால 2 ஸ்பூன் சாம்பார் பொடி மட்டும் போட்டிருக்கேன். அண்ட் என்னோட சாம்பார் பொடி வந்து நேச்சுரலாகவே நான் அரைக்கும் போதே கொஞ்சம் காரத்தோடு தான் அரைப்பேன், அதனால 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பெருங்காயம் நான் ஆட் பண்ணணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு எல்லாமே போட்டாச்சு. உப்பு, சாம்பார் பொடி போட்டாச்சு. இன்னும் பெருங்காயம் மட்டும் பாக்கி இருக்குது. நான் பெருங்காயத்தை போட்டு இதை நல்லா புளி தண்ணி வந்து புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் கொதிக்க விட போகிறேன். பெருங்காயமும் போட்டுட்டேன். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா பருப்பை கொட்டிட்டு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கீரையை போட்டு இறக்கிடலாம். ஓகே, சாம்பார் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏன் இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்க்கலாம். நம்ம முருங்கைக்கீரை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. எனக்கு தெரிஞ்சு என் ஹஸ்பண்ட் கூட ரொம்ப முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டார். இந்த சாம்பார் வச்சா மட்டும்தான் அவர் சாப்பிடுவார். மற்றபடி நம்ம வந்து பொரியல் மாதிரி பண்ணாலோ இது பண்ணாலோ என் பசங்களாம் சுத்தமாகவே தொடாது. இந்த சாம்பார்னா அட்லீஸ்ட் அந்த சாராவது அதில் இறங்கிட்டு அந்த அந்த சாறு உள்ளே போகுமேங்கிறதுனால தான் நான் சாம்பார் வைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கப்பில் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 21 கிராம்ஸ் ஆஃப் முருங்கைக்கீரை சாப்பிட்டோன்னா அதில் வந்து 2 கிராம் ப்ரோட்டீன், அப்புறம் வந்து vitamin B6 19% vitamin B6, vitamin C இருக்குது, அயன் இருக்குது, ரிபோஃப்ளாவின் இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மெக்னீஷியம் இருக்குது. ஸோ இது நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணலாம். நல்லா கொதி வந்துட்டு இப்போ நான் வந்து இந்த பருப்பை எடுத்து இதில் நான் போட போகிறேன். நான் வேறு எந்த காயுமே சேர்க்கலை, வெறும் வெங்காயம், சின்ன வெங்காயமும் தக்காளியும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ அந்த பருப்பை நான் இதில் போட்டாச்சு. பருப்பு போட்டதுக்கப்புறம் அந்த பருப்பு நல்லா அதோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கொதி விடலாம். கொதி விட்டுட்டு பருப்போடு சேர்ந்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரையை நான் அதில் போட்டு இறக்கிட்டு அப்புறம் தாளிச்சுக்கலாம் நம்ம. ஸோ இது மறுபடியும் கொதி வரட்டும். நம்ம வந்து மறுபடியும் அந்த டாபிக் கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஸோ ஒரு கீரையிலேருந்து இவ்வளோ மினரல்ஸ் அண்ட் வைட்டமின்ஸ் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கும் போது அந்த கீரையை வந்து நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் சவுதி அரேபியாவில் வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை வந்து அஃப்கோர்ஸ் கடையில் கிடைக்கும்.
ஆனாலும் வந்து நிறைய வீட்டுங்களில் வந்து முருங்கைக்கீரை மரம் பார்ப்போம் நாங்கள். எனக்கு பிடிக்கும், நான் வந்து எந்த ஃபார்ம்லேயும் முருங்கைக்கீரை சாப்பிடுவேன். ஸோ அந்த மரங்கள் பார்க்கும் போது எனக்கு ஆசையாக இருக்கும். பட் இப்போ எனக்கு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ இன்றைக்கி அதனால் அதை பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் வந்து முருங்கைக்கீரையை வந்து ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி பேக்கெட் போட்டு சப்ளிமெண்ட்ஸாக விற்கிறாங்க. ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸாக. ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ்னால் ஒன்றும் கேப்சூலாக கிடைக்கும், அப்படி இல்லைன்னா பவுடராக கிடைக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாக்கி இருக்கிற முருங்கைக்கீரை நிறையா இருக்குது என்கிட்ட. ஸோ சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்கீரையை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கியை வந்து வெயிலில் உலர்த்தி பவுடர் பண்ணி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். பட் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சத்து கிடைக்குமானா டெஃபினட்டாக கிடைக்காது. எனக்கு வேஸ்ட் பண்ண மனசு வரல. ஸோ அதை வந்து நான் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். அந்த பவுடரை எப்படிலாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த முருங்கைக்கீரையில் வேறு என்னெல்லாம் வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு கொடுக்குமா உடம்புக்குன்னு நான் வந்து நமக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஒரு கீரை சாப்பிட்றதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குமான்னு. என்னென்னா, அயன் தரக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கான்ஸ்டிபேஷனை கொடுக்கும், அயன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. இந்த ஒரு கீரை மட்டும்தான் கான்ஸ்டிபேஷனுக்கு நல்ல ஒரு மருந்து. கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்க ஜென்ரலாகவே முருங்கைக்கீரை சாப்பிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் நாள் அவங்களுக்கு வந்து மோஷன் ஃப்ரீயாக இருக்கும். ஒன் திங். செகண்ட் வந்து ரத்த சோகை. நமக்கு ரத்த சோகை இருந்ததுன்னா முருங்கைக்கீரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த ரத்த சோகை நமக்கு க்யூர் ஆகிடும். தேர்டு, ஒரு 45-50 இயர்ஸ்க்கு மேலே மெனோபஸ் ஸ்டேஜ் அடையிறவங்க லேடிஸுக்கு வரக்கூடிய எலும்பு தேய்மான பிரச்சனைகள், முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து எலும்பில் வந்து பலம் இருக்காது. இந்த மெனோபஸ்க்கு அப்புறம் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. நாலாவது, குழந்தைங்களாட்டும் பெரியவங்களாட்டும் எங்களுக்கு ரொம்ப பசியே இல்லை, பசி எடுக்க மாட்டேங்குது, என் பையன் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான், என் குழந்தைங்க சரியாக சாப்பிடல அப்படின்னு சொல்கிறவங்க முருங்கைக்கீரை தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா நல்லா பசி இழுத்து அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வயிறு பொறுமல்னு சொல்லுவோம். வயிறு பொறுமலுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டாங்கன்னா அந்த வயிறு பொறுமலுக்கு ஒரு நல்ல மருந்து. அதுக்கப்புறம் கேஸ் ட்ரபிள், கேஸ் நிறையா இருக்குது, வயிறு வந்து எப்போவுமே சாப்பிட முடியாமல் உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க முருங்கைக்கீரை ஒரு நல்ல மருந்து. எதனால முருங்கைன்னு பேர் வந்ததுன்னா, முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து உடச்சி தான் எடுப்போம், முறுக்கி தான் எடுப்போம். உடச்சி உடச்சி அதனால தான் அதுக்கு வந்து முருங்கைன்னு பேர் வந்திருக்கு. ஸோ ஒரு கீரையிலேருந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல்ஸை கம்மி பண்ணும், சுகர் லெவல்ஸை கம்மி பண்ணும். மொத்தமாக நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் பாருங்கள். கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணும், சுகர் கம்மி பண்ணும், பசியின்மையை போக்கும், கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணும், வயிறு உப்புசத்தை சரி பண்ணும், ஐ மீன் கேஸ் ட்ரபிள், அதுக்கப்புறம் வந்து எலும்பு தேய்மான பிரச்சனை சரி பண்ணும், ரத்த சோகையை சரி பண்ணும், மெக்னீஷியம், அயன், புரோட்டீன் எல்லாமே வந்து நமக்கு இந்த முருங்கைக்கீரையிலேருந்து கிடைக்கிது. ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவையாவது முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரையை பழக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் கொடுங்க, சாம்பாராக கொடுங்க, இல்லை வந்து பொரியலாக பண்ணி சாப்பிடுவாங்கன்னா கொடுங்க. முருங்கைக்கீரையில் எக்கு உடச்சி போட்டு புர்ஜி மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே எக்கு பிடிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து புர்ஜியாக பண்ணி கொடுக்கலாம், அது சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சூப்பாக, இல்லை முருங்கைக்கீரை ரசம் மாதிரி வச்சு கொடுக்கலாம். என்ன ஒன் திங்னா உங்களுக்கு ஈவினிங்க்கு மேலே முருங்கைக்கீரை சாப்பிடக்கூடாது. 6 o'clock மேலே டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஏன்னா அது டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால ஈவினிங் 6 o'clock மேலே சாப்பிடக்கூடாது. அண்ட் நெக்ஸ்ட் டேவும் சாப்பிடக்கூடாது முருங்கைக்கீரை. அப்போயே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அப்போயே சாப்பிட்றணும். ஸோ இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து முருங்கைக்கீரையை அதில் போடுவோம். ஓகே பாருங்கள், இப்போ சாம்பார் நல்லா தளபல தளபலன்னு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் போடுவோம். போட்டுட்டு ஒரு 5 minutes to 10 minutes கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கி தாளிச்சுக்கலாம். ஸோ முருங்கைக்கீரையை நம்ம போட்டாச்சு. ஏதாவது ஒரு மூலியமாக முருங்கைக்கீரை உள்ளே போனால் போதும். இப்போ வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சு சவுதியில். உங்களுக்கு முருங்கைக்கீரையே கிடைக்கல. ஏதோ கொஞ்சம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அப்போ தான் பண்ணுறதுக்கான டைம் வந்தது. ஸோ நிறைய கீரை போட்டாச்சு. இதில் நல்லா கொதிச்சுட்டு இந்த பச்சை கலர் மாறி நல்லா வெந்தது நமக்கே தெரியும். கீரை ஒரு மாதிரி சாஃப்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் ஆயாச்சு. நல்லா கொதிச்சுடுத்து பாருங்கள், கலர் மாறியாச்சு கீரையோட கலர். இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை தாளிச்சு கொட்டிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இந்த பேனில் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு கடுகு அண்ட் வெந்தயம் வேணும்னா நீங்கள் வரமிளகா தாளிச்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே அதில் பச்சை மிளகாவும் சாம்பார் பொடியும் போட்டதுனால அதில் வரமிளகா தாளிக்கல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணும். அதனால் வெறும் வெந்தயமும் கடுகு மட்டும் நான் தாளிச்சுக்க போகிறேன். எண்ணெய் சூடானதும் வெந்தயமும் கடுகும் நம்ம தாளிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இப்போ வந்து நான் வெந்தயத்தை போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் அண்ட் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டையும் போட்டுக்கிறேன். நல்லா வெடிச்சதும் எடுத்து நம்ம குழம்புல கொட்டிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெடிச்சிருது கடுகு. இது நீங்கள் கொத்தமல்லி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, இருந்தாலும் நான் ஆட் பண்ணலை. ஸோ சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இது மாதிரி பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you all.